Praise the Lord. இந்த டிசம்பர் மாதத்தில் 18ஆம் தேதி ஆகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசிர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் 1 Corinthians 16ஆம் அதிகாரம் 13-14 வசனங்கள். 1 Corinthians chapter 16 verses 13 and 14. விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள், உங்கள் காரியங்கள் எல்லாம் அன்போடே செய்யப்பட கடவது. அல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த இந்த அருமையான வசனத்துக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? கர்த்தர் முதலாவது என்ன சொல்லுகிறார்? விழித்திருங்கள், வாட்ச், விழிப்பா நம்ம இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஆமென். நம்மளை பாதுகாக்க தேவன் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆனால் அதே சமயத்தில் நம்மளும் எப்படி இருக்கணும்? விழிப்பாக இருக்கணும். நம்முடைய சரௌண்டிங்ஸ், நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம என்ன ஏது, எல்லாத்துலேயும் ஒரு விழிப்புணர்ச்சி தேவைப்படுகிறது. எல்லாவற்றிலையும் ஒரு புத்தீனமாக இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைங்க நல்ல ஞானமாக நம்ம விழிப்பாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. எல்லா சூழ்நிலையும் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்குறோம், விழிப்பாக இருக்கணும், எங்கே போனாலும் கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கணும், இதை டோரை லாக் பண்ணிக்கோ. ஏதாவது பிள்ளைங்க தனியாக எங்கேயாவது போனாங்கன்னா நம்ம எவ்வளோ காரியத்தை பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறோம் இல்லையா? அந்த மாதிரி நம்முடைய தேவன் நமக்கு சொல்லுகிறார், விழிப்பா இருங்க, என்னுடைய மகனே மகளே, நீ விழிப்பா இருக்கணும். விழிப்பா இருக்கிறதுனா என்னது? கண் மூடுனா நமக்கு நிறைய காரியம் தெரியாது. இப்போ கண்ணை திறந்துட்டு இருக்கும்போது நம்மளுக்கு நிறைய தெரியுது இல்லையா? அதைத்தான் ஆண்டவர் சொல்றார், விழிப்பா இருங்க, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்னு ஆண்டவர் சொன்னாங்க. ஆண்டவருடைய பிள்ளைங்க எப்போதும் விழிப்பாக நாம் இருக்க வேண்டும். ஏனெனில் நம்ம எதிராளியாகிய பிசாசானவன் எவனை விழுங்கலாமோன்னு சொல்லி என்ன செய்யறானா, வகை தேடி கொண்டு இருக்கிறான், சுற்றி சுற்றி வருகிறான். எப்போ விழுங்கலாம், எப்போ இவங்களை விழ தள்ளலாம் அப்படின்னு சொல்லி அவன் சுற்றி வருகிற அந்த பொல்லாப்பான அவனுடைய மத்தியில நம்ம இருக்கிறோம். ஆகவே ஆண்டவர் சொல்றாரு, விழிப்பா இருங்க, விழிப்பா ஜெபம் பண்ணுங்க, விழித்திருந்து ஜெபிங்க. ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்ம விழிப்பா இருந்து ஜெபிக்கணும். நம்ம ஜெபத்தை நம்ம விட்டுட்டோம்னா நமக்கு அது ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையாய் உண்டாகிறது. சில நேரத்தில் அதனால தான் நம்ம சோர்ந்து போய் விடுகிறோம். ப்ரேயரில் குறைவு வரும்போது நமக்கு ஒரு ஆவிக்குரிய சோர்வு வந்து விடுகிறது. நம்ம மென்டலி, நம்முடைய மைண்டில் கூட நம்ம நிறைய நேரம் வீக்னஸ் இருக்கிறத நம்ம உணர முடிகிறது. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, மகனே மகளே விழித்திருங்கள், விசுவாசத்துல நிலைத்து இருங்கள். விசுவாசத்துல நம்ம எப்படி இருக்கணும்? நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். Stand strong in the faith. ஆண்டவர் மேல இருக்கிற விசுவாசத்துல நம்ம நிலைத்து இருக்கணும். இன்னைக்கு இந்த வருஷத்தின் கடைசி நாட்கள்ல வந்திருக்கிறோம். வேலை கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் இன்னும் நிறைவேறாமல் இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்ம சந்தேகப்படாம விசுவாசத்துல நிலைத்து இருக்கணும். தேவன் சொன்னா அதை நிச்சயம் நிறைவேற்றுவாங்க.
கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றுகிற தேவன். கர்த்தர் எதையுமே அவர் சும்மா சொல்லுகிற தேவன் அல்ல. ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லுவார்னா உண்மையா அதை ஆண்டவர் செய்வார். வாக்குத்தத்தத்தில் அவர் உண்மையுள்ள தேவன், அழைத்த தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். விசுவாசத்துல நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம நிலைத்து இருக்க வேண்டும். இப்படி அப்படியுமாக நம்ம அன்ஸ்டேபிளா இருக்கக்கூடாது. விசுவாசத்துல நல்லா ஸ்டெடியா நிலைத்து நம்ம இருக்க வேண்டும். அடுத்த வார்த்தை சொல்லுது, புருஷரா இருங்கள். இங்கிலீஷ்ல பி பிரேவ்னு சொல்லி நம்ம இருக்கிறோம். யூஸ்வலா மென்னுக்கு அந்த பிரேவ்னஸ், கரேஜ் அதெல்லாம் மென்னோட கூட கம்பேர் பண்ணுகிறார்கள்ல. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? பிரேவா இருக்கணும், நல்லா தைரியமா இருக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைங்க எப்படி இருக்கணும்? தைரியமா இருக்கணும். அல்லேலூயா. நம்ம ஒருவேளை நம்முடைய இருதயத்துல பயம் கூட இருக்கலாம், ஆனா நம்ம வெளியில பயத்தை காட்டிக்கொள்ளவே கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைங்க எப்பவுமே தைரியமா இருக்கணும். நேற்று நம்ம என்ன வாசித்தோம், என்ன தியானித்தோம், ஞாபகம் இருக்குதா? நமக்குள்ள இருக்கிறவர் இந்த உலகத்தில் இருக்கிறவனிலும் பெரியவர், அப்படிதானே தியானித்தோம். இப்ப நமக்குள்ள இருக்கிற ஏசப்பா பெரியவங்க, நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற, வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் நமக்குள்ள இருக்கும்போது நம்ம ஏன் பயப்படணும்? நம்ம தைரியமா இருக்கணும். ஹல்லேலூயா. Be brave. நல்ல தைரியமா. இந்த உலகத்துல நம்முடைய வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனை வரலாம். பிரியமானவர்களை, இது வரைக்கும் ஆண்டவர் நம்மளை நடத்தினார்ல, இனிமே ஆண்டவர் நடத்தாம போயிடுவாரா? கட்டாயம் நடத்துவாங்க. ஆமென். எப்படிப்பட்ட காற்று, சூறாவளி காற்று அடித்தாலும் தேவ பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ புருஷராயிருங்கள், நல்லா தைரியமா இருங்கன்னு சொல்றார். அடுத்தது ஆண்டவர் என்ன சொல்றாங்க? திடன் கொள்ளுங்கள். ஆமென். நல்ல பலனோடு நம்ம இருக்க வேணும். திடன் கொள்ளணும். நம்முடைய இருதயம், நம்முடைய மனசுல ஒரு திடன் இருக்கணும். என்னதான் டயக்னாசிஸ் வந்தாலும், டாக்டர்ஸ் என்ன வேணாலும் சொல்லலாம், இல்லை மற்றவங்க என்ன வேணாலும் சொல்லலாம், ஏன் தைரியத்தை நான் விட்டுறக்கூடாது. ஆமென். நான் இதெல்லாம் சரியாயிரும், எனக்கு எல்லாம் சரியாயிரும்ன்ற மன தைரியம் இருக்கணும். நம்முடைய லைஃப்ல பாருங்க, மனசுல தைரியம் இருந்துச்சுன்னா நம்ம எதையுமே என்ன செய்ய முடியும், தாண்ட முடியுது இல்லை? சிலரெல்லாம் பாருங்க, எவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்கும், கை காலை கூட இழந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு மனசுல அவ்வளோ ஒரு will power இருக்கும், கட்டாயம் நான் செய்திருவேன், நான் நடந்துருவேன். அப்போ அவங்கள ஆண்டவர் என்ன செய்றாரு? நடக்க வைக்கிறாரு. காலையே எடுத்துடுறாங்க, கையையே எடுத்துடுறாங்க சிலருக்கு. ஆனால் பாருங்க, எப்படியோ என்ன செய்கிறாங்க, ஏதோ ஒரு ஆர்டிஃபிஷியல் லெக்ஸ் போட்டு ஏதோ ஒரு விதத்தில் அப்படியே அவங்க முடங்கி கிடக்காம அவங்க செயல்படுகிறதற்கு கர்த்தர் அந்த மன பலனை நமக்கு கொடுக்க வேண்டும். மனசுல ஒரு பலன் இருக்கணும். நமக்கு ஒரு சின்ன தலைவலி, ஒரு சின்ன காரியம் வந்தோன்னா சோர்ந்து போயிடுறோம். அப்படி நம்ம இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைங்க எப்படி இருக்கணும்? பிரேவா இருக்கணும், நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும், திட மனதாய் நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள், உங்கள் காரியங்கள் எல்லாம் அன்போடு செய்யப்படும். எல்லாம் எதை செய்தாலும் let everything that you do, let it be done with love.
அன்போடு நம்ம செய்யணும். அல்லேலூயா. ஒரு கிறிஸ்மஸ்க்கு ஏதோ செய்றீங்க, அன்போடு செய்யுங்க. அநேகரை கூப்பிடுறீங்களா, அன்போட உபசரிங்க. என்ன செய்தாலும், சமையல் செய்தாலும் அன்போடு செய்யுங்க, வீடை க்ளீன் பண்ணாலும் அன்போடு செய்யுங்க. யாருக்கோ ஹெல்ப் பண்றீங்களா, முறுமுறுத்துக்கிட்டே செய்யாம என்ன மாதிரி செய்யணுமா, அன்போடு நம்ம செய்யணும். அப்பா நம்மளை பார்த்து அதற்கேற்ற பலனை கர்த்தர் கொடுப்பார். அது நமக்கு ஒரு சந்தோஷம். ஒருத்தருக்கு உதவி செய்கிறோமா, அன்போட செய்வோம். அல்லேலூயா. அது சின்னதா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் எந்த காரியமா இருந்தாலும் அன்போடு கூட நாம் செய்வோம். ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் கொடுத்த நல்ல வசனத்துக்காய், உற்சாகமான வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி சொல்லலாமா? 1 Corinthians 16 அதிகாரம் 13-14 வசனங்கள். விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள், உங்கள் காரியங்கள் எல்லாம் அன்போடே செய்யப்பட கடவது. கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?